அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, உலக வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற பொழுது 1948ஆம் ஆண்டு எப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபை முதன் முதலாக ஹியூமன் ரைட் டிக்ளரேஷன்ஸ் என்று சொல்லி இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் அனுபவிப்பதற்கு தகுதியான உரிமைகளை எப்பொழுது பட்டியல் படுத்தியதோ அதற்கு 1300 வருடங்களுக்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்க வேண்டிய உரிமைகளை அந்த ஹஜ்ஜத்துல் விதா பேரவையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருப்பதை காண முடியுமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆயிரக்கணக்கான சஹாபாக்களுடைய முன்னிலையிலே இருந்து கொண்டு அந்த ஹுதுபாவிலே பல மனித உரிமைகளை பேசினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அலா வ இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அராதக்கும் ஹராமுன் அலைக்கும், உங்களுடைய ஒவ்வொருவருடைய இரத்தமும் ஹராமாக இருக்கின்றது, யாருக்கும் இன்னொரு மனிதனை அநியாயமாக கொலை செய்ய முடியாது என்று சொல்லி ஒவ்வொரு மனிதனிடமும் ரைட் டு லைஃப், ஒவ்வொருவரும் உயிர் வாழ்வதற்கான உரிமை இருக்கின்ற என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று வ அம்வாலக்கும், உங்களுள் ஒவ்வொருவருடைய சொத்துக்களும் ஹராமாக இருக்கின்றது, ஒரு மனிதனுடைய சொத்தை இன்னொருவன் அநியாயமான முறையில் கைப்பற்ற முடியாது என்று சொல்லி சொத்துரிமையை இஸ்லாம் சொல்லிவிட்டு சென்றது. அதே போன்று வ உங்களில் ஒவ்வொருவருடைய மானமும் ஹராம், எனவே ஒரு மனிதன் இன்னொருவருடைய மானத்தை கீறி கிழிக்க முடியாது என்று சொல்லி right to dignity, right to privacy, ஒவ்வொரு மனிதனும் வாழுகின்ற சந்தர்ப்பத்திலே அவனுடைய சுயம் பாதுகாக்கப்பட வேண்டும், அவனுடைய சுயம் கௌரவிக்கப்பட வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே சொல்லிவிட்டு சென்றார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஃபத்தகுல்லாஹ பின் நிசா, நீங்கள் பெண்களுடைய விடயத்திலே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வஸ்தௌசு பிஹின்ன கைரா, அவர்களுடைய விடயத்தில் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி பெண்ணியல் வாதம் எப்பொழுது பெண்களுடைய உரிமைகளை கைதூக்கி பேசியதோ அதற்கு முன்னாலேயே எப்பொழுது அந்த ஜாஹிலியா காலத்திலே பெண்கள் என்பவர்கள் வெறுமனே சடப்பொருட்களை போன்று அங்கே கைப்பாட்டப்பட்டார்களோ அவ்வாறான ஒரு காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணுரிமையை முதன் முதலாக பேசிவிட்டு சென்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அதே பேருரையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சொல்கின்ற பொழுது, உங்கள் அனைவருடைய ரப்பும் ஒருத்தனாகத்தான் இருக்கின்றான், நீங்கள் அனைவரும் ஆதமுடைய மனிதர் ஆனவுடைய பிள்ளைகளாக இருக்கின்றீர்கள், எனவே உங்களில் அரபிக்கும் அஜமிக்கும் மத்தியிலே எந்த வேறுபாடும் இல்லை, இல்லா பித்தக்வா, இறையச்சத்தின் மூலமாகவே தவிர என்று சொல்லி இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் சமமானவர்கள், சம உரிமையை சொல்லிவிட்டு சென்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.